ஒரு பெண் நல்ல எதிர்காலம் அப்படின்ற கனவோட வெளிநாடு போனாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கனவு மரண தண்டனையா மாறி இருக்கு. யார் அந்த பெண், ஏன் இந்த நிலை, கேட்டாலே இதயம் துடிக்க வைக்கும் கதையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா கேரளாவுல செவிலியர் பணி செய்ய அவரது சான்றிதழ் தகுதி பெறாததுனால வெளிநாட்டுல வேலை தேடும் முயற்சியில இறங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ஏமன் நாட்டுல நிமிஷாவுக்கு வேலையும் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாடு திரும்பிய நிமிஷா தன் தாயார் தனக்காக பார்த்து வைத்திருந்த மாப்பிள்ளை டோமி தாமஸ் என்பவருக்கு திருமணம் முடிச்ச பிறகு கணவருடன் ஏமன் நாட்டுக்கு திரும்பவும் போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சில பல சூழ்நிலைகளால டோமி தாமஸ் மீண்டும் கேரளாவுக்கு திரும்புறாரு. பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல நியூஸ் பார்த்துட்டு இருந்த தாமஸுக்கு ஒரு செய்தி அதிர்ச்சியை கொடுக்குது. அது என்ன அப்படின்னா, கேரள செவிலியரான நிமிஷா தன் கணவரை கொன்று அவரது உடலை துண்டு துண்டா வெட்டியதா ஏமன்ல கைது அப்படின்னு அந்த செய்தியை பார்த்து குழப்பமாயிருக்காரு தாமஸ். இதுல விஷயம் என்ன அப்படின்னா, செவிலியராக பணி செய்யறதுல கிடைத்த வருவாய் போதுமானதா இல்லை அப்படின்றதுனால சொந்தமா கிளினிக் துவங்க முடிவு செஞ்சிருக்காங்க நிமிஷா. ஆனா ஏமன் நாட்டுல சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படின்னா உள்ளூர்ல இருக்க ஒரு பார்ட்னர்ஷிப் தேவைப்படும். அப்போதான் நிமிஷாவுக்கு ஏமன் நாட்டவரான மக்தி உதவ முன் வந்திருக்காரு. மக்தியின் உதவியுடன் கிளினிக் துவங்கப்பட்டு எல்லாமே நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா மக்தி தன்னை அடிக்கடி அடிப்பதாகவும் துப்பாக்கியை காட்டி மிரட்டுவதாகவும் நிமிஷா புகார் கூற தாமஸ் அது தொடர்பா டெல்லி உயர்நீதிமன்றத்துல புகார் கொடுத்திருக்காரு. இது இல்லாம மக்தி நிமிஷா தன் மனைவி என்பதற்கான போலி ஆதாரங்களை உருவாக்கி கிளினிக்ல கிடைக்கும் பணத்தையும் எடுத்திருக்காரு. நிமிஷாவை அடித்து துன்புறுத்தியது மட்டும் இல்லாம அவரது பாஸ்போர்ட்டையும் மக்தி பிடுங்கி வச்சிருக்காரு. எப்படியாவது தனது பாஸ்போர்ட்டை மீட்டு தப்பி வந்துவிட வேண்டும் அப்படின்ற திட்டமிட்ட நிமிஷா மக்திக்கு மயக்க ஊசி போட்டிருக்காங்க. ஆனா மயக்க ஊசியின் அளவு அதிகமா இருந்ததுனால மக்தி உயிரிழந்துட்டார். இதனால நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து நிமிஷா தரப்புல மேல்முறையீடு செய்யப்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அதை ஏமன் உச்ச நீதிமன்றம் நிராகரிச்சு. ஏமன் நாட்டுல இஸ்லாமிய சட்டமான ஷரியா சட்டம் ஃபாலோ பண்றதுனால அந்த சட்டப்படி பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்துக்கு ரத்த பணம் எனும் ஒரு தொகையை செலுத்தினா அவங்க குற்றவாளிய மன்னிப்பதா அறிவிப்பாங்க. நிமிஷாவை விடுவிப்பதற்கு இந்திய அரசு ஏமன் அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு வர நிலையில ஜூலை மாசம் பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருப்பதா அறிவிக்கப்பட்டிருக்கு. நிமிஷாவும் இந்தியாவில் இருக்க அவங்களோட குடும்பத்தினரும் இப்போ உறைந்து போயிருக்காங்க. ஒரு பாஸ்போர்ட் திரும்ப வாங்கவே ஆசைப்பட்ட பொண்ணு இன்னைக்கு உயிரை திரும்ப வாங்க போராடிட்டு இருக்காங்க. நிமிஷாவை காப்பாத்த என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.